Varun, helmet.
Thank you sir.
Hi, நான் வருண் பட்டேலோட அம்மா.
ஆ, எனக்கு தெரியும்.
வருணால ஃபாஸ்ட் பவுலர் ஆட முடியும்னு நினைக்கிறேன்.
மிஸ்ஸஸ் பட்டேல் அவ தயாரா இருக்கா.
ஆனா ஃபாஸ்ட் பவுலர் காயம்பட்டா என்ன ஆகும்? அது risky இல்லையா?
பவுலர் ஃபாஸ்டோ ஸ்லோவோ ரிஸ்க் இருக்கும். அவுட் ஆகலாம், இல்ல பால் படலாம், ரெண்டும் நடக்கும்.
எனக்கு தெரியும். ஆனா வருண்
நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றீங்களா?
அஃப்கோர்ஸ், டூ தௌசண்ட் ஃபைவ்ல இருந்து. ஆனா வருண்
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும் மார்க்கெட் ரிஸ்க் இருக்கு, அங்கேயும் நஷ்டத்துக்கான ரிஸ்க் இருக்கு. அதுக்கு என்ன சொல்றீங்க?
சச்சின், யாரு ரிஸ்க் எடுக்க ரெடியா இருக்காங்களோ அவங்க தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும்.
மிஸ்ஸஸ் பட்டேல், அதே தான் நானும் சொல்றேன். மியூச்சுவல் ஃபண்டோ இல்ல கிரிக்கெட்டோ ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கணும்.
Good point.
Mutual fund முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் சார்ந்த ஆவணங்களை கவனமாக படிக்கவும்.